உழைப்பிற்கான உண்மையான பிரதிபலன் கிடைத்தே தீரும். கண்டிப்பாக கிடைக்கும். போராட்டம் இருந்தால் போதும். விருப்பத்தோடு செய்யும் எந்த செயலும் உங்களுக்கு சலிக்காது. ஒருபோதும் உன் இலக்கில் சமரசம் செய்து கொள்ளாதே. ஒன்றுமே இல்லாத நிலையில் உயர்ந்து பார், உலகமே உன்னை உற்று நோக்கும். நிதானமாக திட்டமிட்டு சிறிதாக தொடங்கு, இதுவே சிறந்த முதலீடு. தோல்வியடைந்தால் மகிழ், அதில்தான் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். அமைதியாக அமர்ந்து சிந்தனைக்கு நேரம் கொடுங்கள். எழுதி வைத்த சிந்தனைகளை ஆராய்ந்து செயல்படுத்துங்கள். உங்களின் சிந்தனைகளை எழுதத் தொடங்குங்கள். உனது நம்பிக்கையை சிதைப்பவர்களை அலட்சியம் செய். உயர்வதற்கான உந்துகோல் உன்னிடமிருந்தே துவங்க வேண்டும். வாய்ப்புகள் வரும்போது முறையாக நிறைவாக செயல்படு. தேடி அலைந்தாவது உன் பாதையை தேர்ந்தெடு. எல்லாமே ஆரம்பத்தில் சிரமம்தான். உழைத்து பழகினால் கடினம் இலகுவாகும். பல நாட்களின் முயற்சிதான் ஒரு நாளில் வளர்ச்சி தரும். உழை, உழைப்பை நம்பு, உயர்வு நிச்சயம். கஷ்டகாலங்கள் நீங்க கடினமாக உழை. எந்த நிலையில் இருந்தாலும் உழைப்பை விட்டுவிடாதே.